Hello friends, welcome to Suganya's Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். தெருவே மணக்கிற மாதிரி ஒரு சூப்பரான காடை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் 5 காடை வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ காடை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்து இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் 2 தக்காளி சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழைவாக வெந்து வந்ததும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போது வாஷ் பண்ணி வச்சுருந்த காடையை சேர்த்துக்கலாம். காடை சேர்த்ததுக்கப்புறமா மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது காடைக்கு தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காவோட 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. காடை சேர்த்து ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். 10 நிமிஷத்துக்கு வெந்தால் போதும். ஃபைனலாக மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அட்டகாசமான காடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி காடை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வேணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.